வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை. திருப்புகழ் பாடல் 100 விந்ததினூறி. விந்ததினூறி வந்தது காயம் வெந்தது கோடி இனிமேலோ விண்டு விடாமல் உன்பதமேவு விஞ்சையர் போல அடியேனும். விந்ததினூறி வந்தது காயம் வெந்தது கோடி இனிமேலோ விண்டு விடாமல் உன்பதமேவு விஞ்சையர் போல அடியேனும். வந்து விநாச முன்களி தீர வன்சிவ ஞான வடிவாகி வன்பதமேறி என்களையார வந்தருள் பாத மலர் தாராய். வந்து விநாச முன்களி தீர வன்சிவ ஞான வடிவாகி வன்பதமேறி என்களையார வந்தருள் பாத மலர் தாராய். எந்தனுலேக செஞ்சுடராகி என்கணிலாடு தழல்வேணி எந்தையர் தேடு மன்பர் சகாய ரெங்கல் சுவாமி அருள்பாலா. எந்தனுலேக செஞ்சுடராகி என்கணிலாடு தழல்வேணி எந்தையர் தேடு மன்பர் சகாய ரெங்கல் சுவாமி அருள்பாலா. சுந்தர ஞான மென்குரமாது தன்னிரு மார்பில் அணைவோனே சுந்தரமான செந்திலில் மேவு கந்த சுரேசர் பெருமாளே. சுந்தர ஞான மென்குரமாது தன்னிரு மார்பில் அணைவோனே சுந்தரமான செந்திலில் மேவு கந்த சுரேசர் பெருமாளே. கந்த சுரேசர் பெருமாளே.